வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ ஆதிரை வந்து கம்ருதினை பயங்கரமா வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க. இந்த தண்ணி பிரச்சனையில வந்து உங்களாலதான் எங்களுக்கு தண்ணி கிடைக்காம போச்சு, 5 தடவை வந்து தண்ணியை மிஸ் பண்ணிருக்கீங்க, இந்த நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுமையா திட்டினாங்க. அதுக்கு Kamrudin, ஏங்க நான் உங்களுக்கு தண்ணி எல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவ்வளோ கரெக்டா கொடுத்துருக்கேன், நெகட்டிவ் சொல்றவங்க பாசிட்டிவே சொல்லுங்களேன், ஏன் வந்து நெகட்டிவ் மட்டும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டுருக்காங்க 2 பேரும். ஸோ இதுல யார் பக்கம் சரி யார் பக்கம் தவறு அப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கணும். பட் ஆதிரை வந்து சொல்றது கரெக்ட் தான். ஏன்னா தண்ணியை வந்து பாக்குறது 2 பேர், அட்லீஸ்ட் Sabari அண்ட் இவர் Kamrudin ரெண்டு பேருமே யாரோ ஒருத்தர் வந்து அங்க பார்த்துட்டே இருந்திருக்கணும் அப்படிங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. பட் அது ஏன் இவங்க பண்ணலைங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த வாரம் வந்து வாட்டர் டாஸ்க் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டர் டாஸ்க் ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ் வந்து 2 விஷயங்களை சொன்னார். ஒன்று வந்து சூப்பர்வைசர் ஒருத்தரை செலக்ட் பண்ணுங்க, அது சூப்பர் டீலக்ஸ் வீட்ல இருந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு கம்ருதீனை செலக்ட் பண்ணாங்க எல்லாரும் சேர்ந்து. இந்த பக்கம் வந்து அவருக்கு அசிஸ்டன்ட் ஒருத்தர் வந்து Sabari யை தேர்ந்தெடுத்தாங்க. 2 பேரும் அந்த டாஸ்க்குக்காக கடுமையா பண்ணாங்கிறது உண்மைதான். பட் நேற்று இரவு 7 நிமிஷம் 48 செகண்ட் வந்து தண்ணியை விட்டு விட்டார்கள். தண்ணீரை விட்டதுனாலதான் இன்னைக்கு ஹெவி டிராபிக்கு, யாருக்குமே தண்ணி கிடைக்காம போச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. இன்னைக்கு காலையில இருந்து எல்லாருக்கும் அளந்து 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 கொடுத்தாங்க. நேற்று கூட கொஞ்சம் அங்கங்க இருந்து நிறைய பேர் குளிக்கவும் இல்லை. இப்ப இவங்கெல்லாம் எனக்கு வந்து அந்த 3 நாட்கள் அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லி எனக்கு எப்படியாவது குளிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தண்ணி வாங்கிட்டு போனாங்க. ஸோ எல்லாருக்குமே அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஒரு நாளைக்கு 5 பேர் தான் குளிக்கணும், 3 பேர் தான் குளிக்கணும், அந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு வாட்டர் டாஸ்க் இன்னையோட டாஸ்க் முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இவங்க நம்ம Kani வந்து உள்ள போயிருக்காங்க டாஸ்க் படிக்கிறதுக்காக. ஸோ அடுத்த டாஸ்க் வரும்போது நிச்சயமாக இந்த டாஸ்க் முடிந்து விடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நாளைக்கு வந்து ஃப்ரைடே இல்லையா, ஃப்ரைடே வந்து இந்த டாஸ்க் இருக்காது அநேகமா அப்படின்னு நினைக்கிறேன். பட் பிக் பாஸ் தான் டிசிஷன் எடுக்கிறார், நமக்கு எதுவும் தெரியாது. பட் இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் கடுமையான உழைப்பு. இந்த பக்கம் வந்து நேத்திக்கு இது ஒரு தவறு நடந்தது, பார்வதியும் சுபிக்ஷாவும் சண்டை போட்டாங்க இல்லையா, அந்த சண்டைப்போ 2 தடவை தண்ணி வந்துட்டு போயிருக்கு. அங்க எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, அப்ப 2 தடவை தண்ணி வந்துட்டு போயிருக்கு. ஸோ இவங்க எல்லாத்தையுமே மிஸ் பண்ணிருக்காங்க. காலைல 5 மணிக்கு தண்ணி வரும்போது நல்லா தூங்கிட்டு இருந்திருக்காரு இவர். அது பாருங்க, இவர் நம்ம விக்கல்ஸ் Vikram தண்ணி வரதை பார்த்துருக்காரு. நான் 10 செகண்ட்ல எப்படி அவங்களுக்கு வர போய் எழுப்பி கூட்டுற முடியும், அந்த ரூமுக்கு உள்ளேயே நான் போக முடியாது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா தண்ணி வர்றதை நான் பார்த்தேன், ஆனா அவங்கள்ட்ட கம்யூனிகேட் பண்ண முடியல என்னால அப்படின்னு அவர் தூங்கிட்டு இருக்காரு. இத்தனைக்கும் நம்ம சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ள போய் நம்ம அவர் எழுப்ப முடியாது, டோரை தாண்டி நம்ம உள்ள போக முடியாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி நான் எப்படிங்க செய்ய முடியும் அப்படின்னு இருக்காரு. அதே போல ஆதிரை, நான் மோஸ்ட் ஆஃப் the time வெளியில தான் உட்காந்துருக்கேன், நீங்க வந்து இதை சரியா கவனிக்கல, நான் உங்கள்கிட்ட நீங்க நல்லது செஞ்சீங்க, எல்லாருக்கும் தண்ணியை ஷேர் பண்ணி கொடுத்தீங்கிறத பாராட்டியும் இருக்கேன், ஆனா இப்ப நான் கடுமையா திட்டுறேன். இவர் வந்து கண்டபடி இறங்கி அடிக்காம, ஏமா நீ பாசிட்டிவ் மட்டும் சொல்லக்கூடாது, இது நெகட்டிவ் மட்டும் சொல்லக்கூடாது, பாசிட்டிவ் சொல்லணும் இல்லையா, நான் உங்க எல்லாருக்கும் எவ்வளவு தண்ணியை மேனேஜ் பண்ணி கொடுத்தேன் அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்க இதை மட்டும் சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி 2 பேருக்கும் பயங்கரமான சண்டை. இப்போ அதுதான் லைவ்ல போயிட்டு இருக்கு. பட் இது வந்து ஒரு விஷயத்த வந்து நம்ம
அண்ணனை வந்து கூல் பண்ணிடுறேன். அண்ணன் உங்களை வந்து நீங்க காரணம் இல்லைண்ணே, ஒரு சண்டை நடக்கிறப்போ தண்ணி மேபி அந்த டைம் வந்துடலாம். நீங்க
இது வந்து இவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? தண்ணீர் வரும்போது மிஸ் பண்றது எப்பயாவது ஒரு தடவை நடக்கதான் செஞ்சுது. இந்த தப்ப எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதே போல வாட்டர் பாட்டில் தண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில் தண்ணியை குடிச்சு மிச்சத்தை மீதி அப்படியே வச்சிடுறீங்க. அது யாரோடதுன்னு கூட தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எல்லாம் எந்த இதுலயுமே சீலும் கிடையாது. ஒரு சில மட்டும் டிவின்னு பேரை போட்டு வச்சுக்கிறீங்க. பட் மத்தவங்க எல்லாம் அந்த தண்ணியை வந்து நாங்க என்ன பண்றோம், திருப்பி அதை வந்து ஒரு பவுல்ல இதுல பக்கெட்ல ஊத்தி வச்சுக்கிறோம். அதை வந்து நம்ம துணி துவைக்கிறதுக்கோ இல்ல டாய்லெட்டுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். நான் தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம இந்த டாஸ்கே பண்றோம். இதெல்லாம் நீங்க கொஞ்சம் புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லி Sabari வந்து அவ்வளவு தூரம் பேசுறாரு. அப்ப இவங்க சொல்றாங்க, நீங்க வந்து இந்த மாதிரி 5 தடவை தண்ணியை மிஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே குளிச்சிருக்கோம் அந்த 5 தடவை தண்ணி வந்ததுல, நீங்க வந்து இதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க ஆதிரை. ஆதிரை திட்டுறது சரியா தவறா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் Kamrudin கோவம் வந்து, ஏங்க நாங்க நல்லதும் பண்ணிருக்கோங்க, ஒரே அடியா நாங்க தண்ணி பிடிக்கவே இல்லை அப்படின்னா நீங்க நம்ம எல்லாம் குளிச்சே இருக்க முடியாது, சமையலும் பண்ணிருக்க முடியாது, என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டுறாங்க. பட் ஆதிரை சொல்றது ஒரு பக்கம் சரிதாங்க. ஆனால் இந்த தவறு யார் மேல அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா Kamrudin அண்ட் Sabari 2 பேரும் மேலே தப்பு இருக்கு. அதுதான் Sabari சொன்னாரு, Kamrudin மட்டும் குற்றச்சாட்டு சொல்லாதீங்க, என்னையும் சேர்த்து சொல்லுங்க, நானும் அந்த இதை டீம்ல பார்ட்டா இருந்திருக்கிறேன், நான் அங்க உட்கார்ந்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. Sabari யும் போய் படுத்துட்டாரு, இவரும் போய் படுத்துட்டாரு. இதுக்கு மேல தண்ணி வருமா வராது. காலைல 5 மணிக்கு எழுந்து வந்து Kamrudin கேட்கிறாரு பிக் பாஸ், ஐயா தண்ணி வருமா, எனக்கு ரொம்ப தூக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அவர் அவங்க எதுவும் அவர் பதிலே சொல்லல. அதனால இவர் போய் படுத்துட்டாரு. ஆனா 7 மணிக்கு 8:30 மணிக்கு நினைக்கிறேன், 8:30 மணிக்கு அந்த சாங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மார்னிங் டாஸ்க் நம்ம இவர் வந்தார் இல்லையா, அவர் பேர் என்ன, வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், அவரோட மார்னிங் டாஸ்க், அதாவது நடிப்பு அரக்கன் அகாடமி அப்படின்னு ஒரு அகாடமி ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி நடிப்புலாம் ட்ரைனிங் கொடுத்தாரு. அங்க நல்லா தான் உட்காந்து இருந்தார் Kamrudin, அப்படியே சுருண்டு படுத்துட்டாரு. இத்தனைக்கும் அவர் நான் காலைல 5 மணி வரைக்கும் முழிச்சிருந்தாரு. அவர் போய் தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி வந்துச்சு. அது எப்படி நீங்க தூங்கலாம், வந்து 4 நாள் கூட ஆகல அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் பயங்கரமான வார்னிங். பிக் பாஸ் என்ன சொன்னாருன்னா, நாங்க ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், இது வந்து 75வது நாளோ 80வது நாளோ 100வது நாளோ கிடையாது, இது வந்து 4வது நாள் தான். இந்த 4வது நாளே உங்களால தாங்க முடியலையே, இதுக்கே வந்து டாஸ்க்கு தூங்கிடுறீங்க, அதுக்கப்புறம் எப்படி உங்களை வச்சு நாங்க எப்படி மேய்க்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அது கேட்கறது கரெக்டு தான். அதாவது இப்ப 4 நாளே நீங்க வந்து இப்படி சொக்கிட்டீங்க அப்படின்னா வரப்போற டாஸ்க் எல்லாம் எப்படி பண்ண போறீங்க, இந்த முறை டாஸ்க் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்றாரு. ஆனால் நாங்கள் 7 முறை 5 முறை தண்ணி அமிச்சோம், 7 நிமிஷம் 48 செகண்ட் தண்ணியை நீங்க லாஸ் பண்ணிட்டீங்க. அந்த தண்ணி இருந்தா நீங்க எல்லாரும் குளிச்சிருக்கலாம், நிறைய யூஸ் பண்ணிருக்கலாம், அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு பிக் பாஸ் சொன்ன உடனே இங்கு பிக் பாஸ் வீடு கொதிக்க ஆரம்பித்து விட்டது. ஸோ ஆதிரை வந்து எதுவுமே பேசல, அவங்க ஓட்டிங்லாம் எப்படிங்க வருது அப்படின்லாம் கேட்டீங்க இல்லையா, இதுதான் காரணம். ஓட்டிங் அடிப்படையில் அவங்க வந்து 2வது இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப இவர் Watermelon Diwakar வந்து முதல் இடத்துல இருக்காரு. 90 எவ்வளோ ஓட்டு இருங்க, கரண்ட்லேயே பார்த்துலாம், இது பழைய ஓட்டா இருக்கு. கரண்ட்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் ஓட்டு நெருங்கி இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா 96,000 ஓட்டு முன்னாடி இருந்தாரு. ஸோ Praveen Gandhi எலிமினேட் ஆவார்னு நினைக்கிறேன். 87 28,000 ஓட்டு இருக்காரு. கலையரசன் 29,700 ஓட்டு, அப்சரா வந்து 34,600 ஓட்டு, Praveen Raj 35,830 ஓட்டு, வியானா 3வது இடம் 62,700 ஓட்டு, ஆதிரை 84,000 ஓட்டு, திவாகர் 99,900 ஓட்டுங்க. 100 ஓட்டு வாங்கினாருன்னா 1 லட்சம். ஸோ 1 லட்சம் ஓட்டை நெருங்கிய திவாகர் அப்படின்னு சொல்லிடலாம், தைரியமா சொல்லலாம். ஏன்னா இந்த அளவுக்கு எல்லாருமே உழைக்கிறாங்க. பட் நான் ஆதிரை கூட இப்ப அவங்களோட டாஸ்க் எல்லாம் பயங்கரமா இருக்கு, நல்லா பேசுறாங்க. ஸோ ஆதிரைக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, பட் கடைசி வரைக்கும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டா இருக்கு. இத்தனைக்கும் அவர் கூட நடிச்ச சீரியல்ல கூட நடிச்ச நடிகர், ஆனாலும் அவங்க வந்து அவர் தப்புனா நான் தப்புன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றது பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். நம்ம ஃப்ரெண்டு தப்பு பண்ணாலும் நம்ம தப்புன்னு ஏன் சொல்ல மாட்டோம்? இப்ப நம்ம ஒரு நண்பனை சரி விடுறா பாத்துக்கலாம் வாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நீ பண்ணது தப்புனா தப்பு தான்டா எனக்கு அப்படின்னு சொல்லி ஆதிரை வந்து அடி அடி நடிக்கிறாங்க. அவங்க கத்தன கத்துல அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்ப கூட பேசிட்டு இருக்காருங்க. அவருக்கு வந்து அது
பேச முடியும் Kamrudin?
அது ஓகே தான். அது எப்பவுமே நீங்க என்னன்னா ஒருத்தர் வந்து கொஞ்சம் நீங்க ஒரு நல்லதும் பண்ணிருக்கீங்க.
நான் நல்லது பண்றேன்.
ஒரு சாண்ட்விச் டெக்னிக் சொல்லுவாங்க ஐடில, நான் ஓப்பனா சொல்றேன்.
நான் மேல ஒண்ணு வச்சு பூசுறதா?
எந்த ரெஸ்ட்டுமே இல்ல. அது வந்து நல்லதுதான். அது இப்போ வந்து நீ நல்லா ஆயிடுவ.
கரெக்ட் தான் Kamrudin. நான் இல்ல.
கம்ருதீனா இப்ப சமாதானப்படுத்துறாங்க ஆதிரை. அதுல இது இருக்கதாங்க செய்யும். அதாவது நம்ம ஒரு கருத்தை எடுத்து வைக்கும் போது அதுல நெகட்டிவ் பாசிட்டிவ் இருக்குதான் செய்யும். நம்ம உண்மையாக இருக்கிறோம் அப்படின்னா உண்மையான கருத்தை சொல்ல வேண்டித்தான் இருக்கும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப ஆதிரையும் சரி கம்ருதீனும் இந்த செயல்பாடுகள்ல சரியான முறையில அதை கையாளவில்லை Kamrudin அப்படிங்கறது ஆதிரை சொல்லித்தான் ஆகணும். அதுதான் அவங்க சொல்றாங்க. இவர் தவறா எடுத்துக்கிறார். ஒண்ணு சரியா தவறா அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு நிச்சயமா நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு செயல்பாட்டுல தவறு இருந்தா தவறுன்னு சொல்லித்தான் ஆக வேண்டும். அதுதான் ஆதிரை சொன்னாங்க, அதுதான் அவங்க தெளிவுபடுத்துறாங்க. இப்போ ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான். ஏன்னா ஒரே சீரியல்ல கிட்டத்தட்ட 3-4 வருஷமா நடிச்சிருக்காங்க. சில நேரங்கள் அப்படித்தானே இருக்கும். நட்பை தாண்டி தானே. இப்ப நீங்க பிக் பாஸ்ல ஒருத்தர் நாமினேட் பண்ணி ஆகணும்னா பண்ணி தான் ஆகணும். அதுக்காக என்ன உங்களுக்கு பிடிக்காத பிடிச்சவங்க அப்படின்றதால நாமினேட் பண்ணாம இருக்க முடியுமா? அது மாதிரி தான். இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு இருக்கலாம், லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you Alan, bye to.